ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற இந்த கமர்ஷியல் பில்டிங் தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறது நம்ம பெத்தேல் ரியல் எஸ்டேட் கோயம்புத்தூருங்க. நம்ம சேனலில் தமிழகம் முழுவதும் வீடு, நிலம் விற்பனை, கமர்ஷியல் மற்றும் தோப்பு அந்த மாதிரி பதிவுகளை நம்ம செஞ்சுட்டு வரோம். உங்களுடைய இடம், நில- நிலம் விற்பனை ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் நம்ம சேனலில் கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி தெரிவிச்சிங்கன்னா நம்ம உங்களுக்கு இலவசமாகவே அதை பதிவு பண்ணி உங்களுக்கு சேலுக்காக பண்ணி தருவோங்க. இந்த இடம் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது ஒரு கமர்ஷியல் பில்டிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மேட்டுப்பாளையம் ரோடுங்க. மேட்டுப்பாளையம் ரோட்லேருந்து சங்கனூர் ரோடு அப்படின்னு பிரியுங்க. அந்த சங்கனூர் ரோட்டில் உள்ளே வரும்போது மெயின் ரோட்லேருந்து just fifty kilometre fifty metres தாங்க. கிலோமீட்டரில் ஃபிஃப்டி மீட்டர்ஸ் தாங்க. ஐம்பது மீட்டர்லேயே இந்த பில்டிங் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. மெயின் ரோடு ஆக்சஸ்க்கு பக்கத்துலைங்க. உங்களுக்கு வந்து அந்த இடத்துல பூரா பார்த்தீங்கன்னா கமர்ஷியலாக தான் இருக்குங்க. இந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்குதுங்க. கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபஸ்ட் ஃப்ளோர் ரெண்டுமே இருக்குங்க. ஆர்சி பில்டிங் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒர்க் ஷாப் ஷெட்டு வச்சுருக்காங்க. அதில் வந்து ஃபிஃப்டி ஹெச்பி பவர் லைன் வச்சுருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தஞ்சி ஹெச்பி மோட்டர் லைனுங்க, பதினஞ்சு கிலோவாட்டு வெல்டிங் லைனுங்க, இந்த மாதிரிலாம் எடுத்து வச்சுருக்காங்க. மேலே வந்து ஆஃபீஸ் யூஸ் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. மேலே ஆஃபீஸ் கம்ப்ளீட் ஆஃபீஸ் செட்டப் பண்ணியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுங்க ஆச்சுங்களா. அதில் வந்து போர் இருக்குதுங்க. போர் வந்து போர் வாட்டர் உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு வேறு ஏதாவது கமர்ஷியலாக நீங்கள் அது யூஸ் பண்ணால் யூஸ் பண்ணிக்கலாங்க. இதுக்கு வாடகை கூட்டா எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அறுபதாயிரரூவா வாடகை வருங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்கள் ஒன்றரை கோடி கேட்குறாங்க. நெகோஷியபிள் தாங்க. நல்ல ஒரு அருமையான கமர்ஷியல் பில்டிங் தான் இது. வந்து உங்களுக்கு வந்து என்ன நமக்கு யூஸ் வேணுமோ அந்த யூஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போதைக்கு இது வந்து ஒர்க் ஷாப் ஷெட்டாக வச்சுருக்காங்க. டாய்லெட் கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு டாய்லெட்டு, ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு டாய்லெட்டுங்க. நல்ல ஸ்பேசஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே மொட்டை மாடியில் உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக வாட்டர் டேங்க்கு சப்ளை எல்லாம் வச்சுருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து ஆஃபீஸ் செட்டப் கொடுத்துருக்காங்க. அதனால் இது வந்து ஒரு நல்ல அருமையான பில்டிங். யாருக்கு தேவைன்னாலும் கால் பண்ணுங்கள். ஒன்றரை கோடி ரூபா சொல்லியிருக்காங்க. நெகோஷியபிள் தாங்க. மே- அன்பு மக்களை, நம்ம இன்றைக்கி இந்த இதை வந்து உங்களுக்காக அறிமுகப்படுத்தியிருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பாருங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காணும். இப்போ நீங்கள் ஒரு சின்ன பட்ஜெட்டில் வீடு பார்த்துட்ருப்பீங்க, நிலம் பார்த்துட்ருப்பீங்க, அதுலேருந்து நம்ம கொடுத்துருப்போம். உங்களுக்கு ஒரு கமர்ஷியல் வேணும், வாடகை வர்ற மாதிரி வேணும்னா அதுவும் நம்ம கொடுத்துருப்போம். அதனால் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செஞ்சு பார்க்கும்போது உங்களுக்கு அது நோட்டிஃபிகேஷனாக காட்டுங்க. அதனால் பெத்தேல் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலில் எல்லா விதமான இண்டஸ்ட்ரியல்லேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லேண்டு, இப்போ கா எம்டி லேண்டுங்க, அதே மாதிரி வீடுகள் எல்லாமே கொடுத்துருப்போம். உங்களுடைய தேவைகள் எது இருக்கோ அதை கருத்தில் கொண்டு கொடுத்துருப்போம். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பாருங்கள். இந்த இது வந்து பார்த்திங்கன்னா சங்கனூர் மெயின் ரோட்டில் ஜஸ்ட்டு ஃபிஃப்டி மீட்டரில்.